ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறது என்னென்னா ஹனுமன் ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை தினமும் பாராயணம் பண்ணுறதுனால பேய் பிசாசு பயம் நீங்கும். இப்போ இந்த ஸ்லோகத்தை பார்ப்போம். காக்க மாருதியே நீயும் கடுவினை நல்கும் பேயும் போக்கரு பிசாசு தானும் புகுந்தனை வருத்தா வண்ணம் நீக்கரு அன்பா என்றன் நினைவெல்லாம் அனுமனியும் போக்குவை பயத்தை நீக்கி பொன்னடி என்னை காக்க. இப்போ இந்த பாடலுக்கான பொருளை பார்ப்போம். காக்க மாருதியே நீயும் அப்படின்னா மாருதியே காத்தருளுப்பா, யார்கிட்ட இருந்துன்னா கடுவினை நல்கும் பேயும் போக்கரு பிசாசு தானும் அப்படின்னா கடுமையான கஷ்டத்துக்கு கொடுக்கக்கூடிய பேயும் விரட்ட முடியாத பிசாசும் புகுந்தனை வருத்தா வண்ணம் நீக்கரு அப்படின்னா எனக்குள்ள புகுந்து வருத்தாத வண்ணம் அதை நீக்கி என்னை காப்பாத்துப்பா அன்பா என்றன் நினைவெல்லாம் அனுமனியும் அப்படின்னா அன்புடையவனே என்னுடைய நினைவெல்லாம் நீ தான் பார்க்க போக்குவை பயத்தை நீக்கி பொன்னடி என்னை காக்க அப்படின்னா என்னோட பயத்தை போக்கி பொன் அடிகளை கொண்ட ஹனுமனே என்னையும் காப்பாத்துப்பா. ஓகே வாஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.